வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து ஒரு திருப்பம் வருங்க. எந்த கோயில்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுங்க இது. வாங்க கோயில் உள்ளே போகலாம். இப்போது தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாற்றம் வருங்க. கோயில் உள்ளார நுழைஞ்ச உடனே நம்மளோட வலது பக்கத்துலேயே வந்து நமக்கு நெய் விளக்கு ஏற்றக்கூடிய அந்த இடம் வந்து இருக்குதுங்க. அதுக்கு கொஞ்சம் தள்ளி உள்ளே போகும்போது வழியிலேயே சிவபெருமான் இருப்பார், எதிர்க்கவே வந்து நந்தி பெருமானும் இருப்பாருங்க. இவங்களை தாண்டி போனதுக்கு அப்புறமா நம்ம பாலமுருகனை போயிட்டு தரிசிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து சுவாமியோட திருவுருவத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டிருக்க மாட்டேங்க. ஏன்னா வந்து நீங்கள் போயிட்டு நேராக அவரை போய் பார்த்து அவரை தரிசிச்சிங்கன்னா தான் அவரோட அருள் வந்து முழுசாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தாங்க. சுவாமியை தரிசிட்டு நீங்கள் வெளியே வரும்போது அங்கே கோயிலோட கொடிமரம் இருக்குது. நான் ஒரு முறை போயிட்டு வந்ததுக்கே எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்குதுங்க. அதே மாதிரி நீங்களும் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.